இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
குமாரசாமியின் ஒன்றுவிட்ட அக்காள் மகளுக்கு திருமணம் நடைபெற்றது. திருமண மண்டபம் நிரம்பி வழிந்தது. சாப்பாட்டு கூடத்தில் நின்றிருந்த அக்கா அருகில் சென்றார் குமாரசாமி. வாப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம், வரமாட்டியோன்னு நினைச்ச என்றாள் அக்கா. என்னக்கா நீ உன் கையால எவ்வளவு சோறு சாப்பிட்டிருப்ப, பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடி பொறுத்த சூப்பர்க்கா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரிப்பா, டிஃபன் சாப்பிட்டியா என்றாள் அக்கா. இதோ என்று பந்தியில் உட்கார போனார் குமாரசாமி. வரிசையில் மணப்பெண்ணின் தாய்மாமன் மாதவன் சாப்பிட்டு கொண்டிருப்பதைக் கண்டு சட்டென்று திரும்பினார். என்ன தம்பி சாப்பிடல என்று கேட்டாள் அக்கா. கை கழுவிட்டு வந்துடுறேன்க்கா என்று சொல்லி சாப்பிடாமல் வெளியே வந்து விட்டார். திருமண கூடத்தில் சிரிப்பும் கும்மாளமும் ஆக்கிரமித்திருக்க ஓரமாக நாற்காலியில் அமர்ந்தார் குமாரசாமி. நாதசுரம் மங்களகரமாக முழங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று எல்லா சத்தங்களையும் மீறி பின்வரிசையில் ஒரு சலசலப்பு. திரும்பி பார்த்தார் குமாரசாமி. ஆஜானுபாகுவான நபர் மற்றொரு நபரின் சட்டை காலரை பிடித்து அடிக்காத குறையாக, மச்சான்னு பார்க்க மாட்டேன், வகுந்துருவோம் பார்த்துக்க, யாருடா உங்ககிட்ட மரியாதை எதிர்பார்த்தாங்க, பெருசா விசாரிக்கிற, அப்பவே நினைச்சேன் இங்க வந்தா உன் மூஞ்சில முழிக்கணுமேனு, எனக்கு வாச்சாலே ஒருத்தி அவ சொல்லி அனுப்புனா, பார்த்தா நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுன்னு. தோ பாருடா, காசு பணம் இருக்குன்னு ஆடாத, அழுகி செத்துடுவ, என் சாபம் பழிக்குதா இல்லையான்னு பாரு, வந்துட்டான் வெள்ளை வேட்டி சட்டையோட, சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாதவன் என்று கத்தினார். அவர் பிடியில் மாட்டிய நபரின் கண்களில் கோபம் கொப்பளித்தாலும் கொஞ்சம் மிரண்டு போய்தான் இருந்தார். என்ன மாமா, நாலு பேர் முன்னாடி ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, நாம பேசி எத்தனை நாளாச்சு என்று பதிலுக்கு கோபப்படாமல் கேட்டார். அதற்குள் சிலர் அவர்களை விலக்கிவிட்டனர். குமாரசாமி இருக்கும் இடத்தை நோக்கி வந்தார் மணப்பெண்ணின் தாய்மாமன் மாதவன். அதை தவிர்க்கும் பொருட்டு கத்திய நபரிடம் சென்று தோளை தட்டி அரவணைத்து வேறு வரிசைக்கு அழைத்து சென்றார் குமாரசாமி. உடம்பெல்லாம் படபடக்குது, யாராவது கொஞ்சம் காஃபி கொண்டாங்களே என்று பக்கத்தில் உள்ளவரிடம் கேட்டார் குமாரசாமி. கொஞ்ச நேரம் குமாரசாமியும் பேசவில்லை, அந்த நபரும் பேசவில்லை. காஃபி வந்தது. வேண்டாம் என்று மறுத்தார். அவரின் தாடை நரம்புகள் துடிப்பதை பார்த்த குமாரசாமி காஃபியை வற்புறுத்தி கொடுத்தார். சில மடக்குகள் குடித்தவர் தலை குனிந்து சிந்தித்தார். அவருடைய எண்ண ஓட்டத்தை மாற்ற, என் பேர் குமாரசாமி, கல்யாண பொண்ணோட ஒண்ணு விட்ட தாய்மாம, நீங்க என்று கேட்டார் குமாரசாமி. நான் வேலுமணி, மாப்பிள்ளையோட உறவு, என்ன இருந்தாலும் நான் அப்படி நடந்துகிட்டு இருக்க கூடாது. ச்சே, சின்ன பசங்க மாதிரி சட்டையை பிடிச்சி கத்தி சுத்தி உள்ளவங்கெல்லாம் பார்த்து நீங்க என்ன தப்பா நினைச்சீங்களோ என்றார் வேலுமணி. கண்டிப்பா தப்பா நினைக்கல, சில பேர் உணர்ச்சியை காட்டிக்க மாட்டாங்க, நீ மறைக்க தெரியாத வகை, ஆனா ஒரு விசேஷத்துல இது மாதிரி நடக்கக்கூடாதுதான் என்று மென்மையாக அவருக்கு புரிய வைத்தார் குமாரசாமி. உங்களை அண்ணனா நினைச்சு சொல்றேன், பணம் இல்லாதப்ப ஒண்ணு, பணம் இருக்கிறப்ப ஒண்ணுன்னு நாக்கு புரண்டு பேசுது. ஏன் சார் உலகம் இப்படி சுயநலமா மாறிடுச்சு? பாதிக்கப்பட்டவனுக்கு தானே தெரியும் இது மாதிரி ஆளோட செயல் தந்த வலி என்று வேலுமணி வேதனையுடன் கூறினார். இவர் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டார் குமாரசாமி. ஆனால் ஏதும் பேசவில்லை. வேலுமணி மேலும் பேசத் தொடங்கினார். இந்த பைய என் சொந்த மச்சான். இவ அக்காவை நான் கல்யாணம் பண்ணப்போ இவன் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்தான். கூட பிறந்த தம்பி ஆட்டம் நான் பார்த்துக்கிட்டேன். எனக்கு பொண்ணு பிறந்தா நானும் மனைவி இவனையே மாப்பிள்ளையா நினைச்சோம். மாமனார் மாமியாரும் ஒத்துக்கிட்டாங்க. இவன் கூட அப்ப அதை மறுத்து பேசல. ஆனா பயலுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு. ரொம்ப மாறிட்டான். நடுவுல பெரியவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. இவனுக்கு எடுத்து சொல்ல ஆள் இல்ல. வேலை பார்க்குற பொண்ணு தான் வேணும்னு வேற இடத்துல பொண்ணு எடுத்தான். சரி விதின்னு நினைச்சு விட்டுட்டேன். அந்த மகராசி என்ன சொன்னாலோ தெரியல, இது எங்க அப்பா வீடு, கிளம்புங்கன்னு சொல்லிட்டான். பொண்ணுக்கும் சொத்துல உரிமை உண்டுன்னு சட்டம் பேச எனக்கு பிடிக்கல. மரியாதை இல்லைன்னு வெளியேறிட்டேன். இதை நன்றி இல்லைன்னு சொல்றதா இல்ல நம்பிக்கை துரோகம்னு சொல்றதான்னு தெரியல. ஆனா அவன் மேல உள்ள கோவம் மட்டும் குறையவே மாட்டேங்குது. நான் பண்ணின பாவம் இந்த மாதிரி கல்யாணத்துல பார்க்க வேண்டியிருக்கு. நானே முகத்தை திருப்பிக்கிட்டாலும் வந்து அக்கா சௌக்கியமானு கேட்டு நடிக்கிறான் அந்த நாசக்காரன். நான் கோபப்படுறது நியாயம்தானே சார் என்றார் வேலுமணி. அதை கேட்டு சிரித்தார் குமாரசாமி. கண்டிப்பா நியாயம்தான். அது மட்டும் இல்ல, அவருக்கு அதிகபட்ச தண்டனை தரணும் என்றார். என்ன சொல்றீங்க, தண்டனையா? ஆமா வேலுமணி, இப்ப நீங்க கோபப்பட்டீங்களே, இது தண்டனை இல்ல. இதால உங்க உடம்புக்கு தான் கெடுதல். நான் சொல்ற தண்டனை உங்க மனசுக்கும் உடம்புக்கும் நல்லது என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் நார்மலாக சிரித்தார் வேலுமணி. அது என்ன தண்டனை என்று கேட்டார் வேலுமணி. இங்க கல்யாண பொண்ணுக்கு சொந்த தாய்மாமன் ஒருத்தர் இருக்காரு. அவர் பேரு மாதவன். எனக்கு ஒண்ணு விட்ட தம்பி. அவனும் நானும் பத்து ஆண்டுகளுக்கு முன் திருப்பூர்ல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சோம். ரெண்டு பேரும் ஆளுக்கு இருபது லட்சம் போட்டோம். கஷ்டப்பட்டு நான் புரட்டி கொடுத்தேன். ஆனால் விதி, ஒரே வருஷத்துல என் மனைவிக்கு நோய் வந்தது. வேற வழி இல்லாம கம்பெனி லாபத்துல தம்பிக்கிட்ட சொல்லி சிறு தொகையை கடனா எடுத்துக்கிட்டேன். ஒரு கட்டத்துல சில பேப்பர்ல கையெழுத்து போட சொல்லி கொஞ்சம் பணத்தை கொடுத்து என்னை கம்பெனில இருந்து விலக்கிட்டான். கடைசியில நான் ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்து நின்னேன். வாடகை வீட்டுக்கு போனோம். அவன் நினைச்சிருந்தா எனக்கு கொடுத்த பணத்தை கடனா நினைச்சு வட்டியோட திரும்ப வாங்கி என்னை கம்பெனிலேயே வச்சிருந்திருக்கலாம். ஆசை பேராசை என் நிலைமையை சாதகமா பயன்படுத்திக்கிட்டா. அவமானப்பட்டு ஏமாந்தவன்னு பட்டம் வாங்கினது தான் மிச்சம். ஆனா அப்புறமா வேற தொழில் பண்ணி இப்ப நல்லா இருக்க. எதுக்கு இதை சொல்றேன்னா அவன் மேல நான் கோபப்படல, ஆனா அவனுக்கு தண்டனை தரணும்னு நினைச்சேன் என்றார் குமாரசாமி. கோபம் வரல, ஆனா தண்டனை புரியலீங்களே என்றார் வேலுமணி. நீங்க எங்க வீட்டு பிள்ளை படம் பார்த்திருக்கீங்களா என்று சம்பந்தம் இல்லாமல் கேட்டார் குமாரசாமி. ம், பார்த்திருக்கேன் என்றார் வேலுமணி. சரி, அந்த படத்துல எந்த காட்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று கேட்டார். எம்ஜிஆர் பாடிக்கிட்டே நம்பியார சாட்டையால் அடிக்கிற காட்சி. எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அந்த காட்சி தான் பிடிக்கும் என்றார் வேலுமணி. வெரி குட், அந்த படத்துல அதுதான் பிடிச்ச காட்சி இல்லையா? சரி, அதே படத்துல மற்ற எவ்வளவோ காட்சிகள் வரும், அதுல எவ்வளவு சுவாரஸ்யம் இருக்கும்னு சொல்ல முடியுமா என்று கேட்டார் குமாரசாமி. ம், சில காட்சிகள் போர் அடிக்கலாம், அதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு என்று கேட்டார். ம், எப்படி ஞாபகம் வரும்? ஏன் அதை ஞாபகம் வச்சுக்கணும்? நமக்கு பிடிக்காத காட்சி எப்படி நம் மனதில் தங்கும் என்றார் வேலுமணி. அப்ப வாழ்க்கையில் நமக்கு பிடிக்காதவங்களை பத்தியும் பிடிக்காமல் நிகழ்ந்த சில நிகழ்வுகள் பத்தியும் ஏன் ஞாபகம் வச்சுக்கணும்? புரியுதா வேலுமணி என்று கேட்டார் குமாரசாமி. புரியுது, ஆனா சினிமா வேற வாழ்க்கை வேற தானே என்றார் வேலுமணி. ஒரு சினிமாவுக்கே மதிப்பு கொடுத்து பிடிச்சதை ஞாபகம் வச்சுக்கிட்டு பிடிக்காத காட்சிகளை மறக்கிறோம்னா வாழ்க்கையில் மன நிம்மதிக்கும் உடல் நலத்திற்கும் ஊறு விளைவிக்கும் பிடிக்காத நபர்களை பிடிக்காத விஷயங்களை ஏன் மறக்கக்கூடாது என்றார் குமாரசாமி. வேலுமணிக்கு இப்பொழுது புரிந்தது. எனக்கு ஏற்பட்ட அந்த சோகத்துக்கு அப்புறம் என் தம்பியை பத்தி நான் பேசுறதே இல்லை, நினைக்கிறதும் இல்லை. சொல்லப்போனா அவனை ஒரு பொருட்டா நினைச்சு என் நேரத்தை செலவழிக்கவே மாட்டேன். நேரம் எனக்கு ரொம்ப முக்கியம். இது போல ஒரு பொது நிகழ்ச்சியில் பார்த்தா கண்டுக்காம நகர்ந்துடுவேன். இப்ப கூட பாருங்க, தம்பியை பார்த்ததும் விலகி வந்துட்டேன். காலம் பூரா அவனை நினைச்சு கோபப்படுறது, நியாயம் கேட்கறதுன்னு பொது இடத்துல அவனை முறைக்கிறது, பாக்குறவங்க கிட்ட அவனை பத்தி புறம் பேசுறது, அவனுக்கு கெட்ட பேர் வரணும்னு மனசுக்குள்ள திட்டம் போடுறது, இப்படி நான் என் நேரத்தை அந்த கெட்டவனுக்கு ஒதுக்குறது சரியா? சி, இவன் எல்லாம் ஒரு மனுஷனான்னு நினைச்சு விலகிறது சரியா? அவனை ஒரு புழுவா கூட நினைக்காம இருக்கிறது தான் நான் அவனுக்கு கொடுக்கிற தண்டனை. சம்பந்தப்பட்டவங்க போக போக புரிஞ்சுப்பாங்க. யாருக்குமே ஒரு பெரிய அவமானம்னா அது மற்றவங்க தன்னை மதிக்காம போறது தான். வேண்டாத விஷயங்களை நினைக்கிற நேரத்துல நம்ம முன்னேற்றத்தை பத்தி நினைக்கலாமே, புரிஞ்சுக்கங்க வேலுமணி என்று முடித்தார் குமாரசாமி. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப வருஷமா இது என் புத்திக்கு எட்டவே இல்லை. நினைக்க எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்க எதுக்கு இந்த புழுக்களை பத்தி நினைச்சு நேரத்தை வீணடிக்கணும்? வேறு வழி இல்லாமல் எங்கேயாவது பார்க்க நேர்ந்தால் புது ஆள் மாதிரி கடந்து போயிடணும். அப்படியும் பேச நேர்ந்தா கடமைக்காக இரண்டொரு வார்த்தை பேசிட்டு போக வேண்டியதுதான். அதுதான் நாம கொடுக்கிற தண்டனை என்றார் வேலுமணி. நம்மளை அவமானப்படுத்தினவங்க, நமக்கு துரோகம் பண்ணவங்கள ஒரு புழு மாதிரி நினைச்சு அவங்கள கண்டுக்காம நம்ம விலகி போறதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்கிற மிகச்சிறந்த தண்டனை. இந்த கதை நம் அனைவருக்கும் ஒரு சிறந்த பாடம். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.